வாங்க rathinaamma kitchen வீடியோக்குள்ளே உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து முடக்கத்தான் rasam சளி நெஞ்சு சளிக்கு எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாலு நாலு தக்காளி எடுத்துருக்கிறேன். இது வந்து நெஞ்சு சளிக்கு ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் இதே மாதிரி rasam வச்சு பாருங்கள். வந்து இது ரொம்ப ரொம்ப நல்லது. நெஞ்சு சளி பூரா நல்லா கரைச்சி வந்துடும்.
போதும் போதும்.
அப்போ கொஞ்சம் கொள்ளு
எவ்வளோ டைம் சொல்கிறாங்க.
கொஞ்சம் கொள்ளு இருக்குது, கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன். மிளகு, சீரகம், பூண்டு வந்து ரெண்டு பல் நல்லா பெருசாக வைக்கணும். நான் இப்போ இது எல்லாத்தையும் நான் அரைச்சிட்றேன். இது எல்லாத்தையும் இப்போ நல்லா அரைச்சிடணும். அரைச்சிட்டு தாளிக்கும் போது என்னென்ன பொருள் போடணும்னு உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேங்க. கொஞ்சோண்டு பூண்டு, சின்ன வெங்காயம் இப்போ போட்டு எல்லாத்தையும் அரைச்சிருவோம் மிக்சியில். அரை எண்ணெய் காஞ்சிருச்சு, இப்போ கடுகு போட்டுடலாம். தூக்கி எடுத்து வெந்தயம், கொஞ்சம் பெருங்காயம். இப்போ நம்ம பாருங்க அரைச்சி வச்சுருக்கேன். அதை அரைச்சி வச்சுருக்கதை இதோட போட்டுடலாம். முடக்கத்தான் இலை, தக்காளி, புளி, கொள்ளு எல்லாமே அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ rasam தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் rasam வச்சுக்கோங்க. நான் எனக்கு ஒரு கிண்ணம் rasam எனக்கு தேவை, அதனால் ஒரு கிண்ணம் நான் அளவாக எடுத்துருக்கிறேன். ரொம்ப கொதிக்க விடாதீங்க. ரொம்ப கொதிக்க விட்டால் கடுத்து போயிடும், நல்லா இருக்காது rasam. கொள்ளு போட்டிருக்கோம், இந்த முடக்கத்தான் கீரை போட்டிருக்கோம். அதனால் ஒரு கொதி நல்லா விட்டுருங்க. ஒரே கொதியில் இறக்கிருங்க. தேவையான அளவு உப்பு, மிளகா, வரமிளகா, மல்லி, கருவேப்பிலை எல்லாமே நல்லா கொதிக்கட்டும். வந்த உடனே இப்போ இறக்கும்போது உங்களுக்கு நான் வீடியோ காமிக்கிறேன். பாருங்க, முடக்கத்தங்காய் rasam நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் rasam வச்சு பாருங்கள். நல்ல நெஞ்சு சளியெல்லாம் கரைஞ்சி போயிடும். இதே மாதிரி rasam நீங்களும் வீட்டில் வச்சு பாருங்கள். வச்சு வச்சு சாப்பிட்டு பாருங்கள்.
வர்ற வருஷங்களாவே இங்க யாருமே வரல ஐயா.
சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு நல்ல டேஸ்ட் இருந்துச்சுன்னா நெஞ்சு சளி வந்து நல்லா கரைஞ்சி போயிடும்.
இங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் பக்கத்துல இருக்கிற கிராமத்துக்கு போய் தான் வேலை செஞ்சு பொழைக்கிறாங்க.
நல்லா சலசலன்னு சளி இருந்துச்சுன்னா அது பூராமே கொட்டிருங்க. இதே மாதிரி நீங்களும் rasam வச்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, பெரியவங்களும் சாப்பிட்லாம் நெஞ்சு சளிக்கு.
இதுதான் உண்மை. என்ன?
நீங்களும் இதே மாதிரி வச்சு பார்த்துட்டு நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க.
ம். நீ ஏதாவது திருடனுக்கு காரணத்தையும் கேட்டியா? இல்ல மகாராஜா.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.